இப்போ சராசரியாக வந்து ஒரு பத்து படம் வந்து இவர் இயக்கியிருக்காருன்னா பத்து படம் தயாரிச்சிருக்காரு.
ஈக்குவல்.
ஈக்குவலாக பத்து படம் இயக்கியிருக்காரு, பத்து படம் வந்து ஒன்று விட்டு ரெண்டு முன்ன பின்ன இருக்கலாம். இயக்கின படங்கள்லாம் வெற்றி படமா? அதுவும் கிடையாது. அந்த குறித்த காலத்தில் இவர் வந்து அந்த பணத்தை செலுத்த முடியலன்னா அது வந்து நாணயம் தவறான போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்க நீதிமன்றத்துக்கு போக தான் செய்வாங்க, வழக்கு தொடுக்க தான் செய்வாங்க. இந்த ஒரு மாதம் டைம் டைம் இருக்குது. அது இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணலாம், அல்லது நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போகலாம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நடக்கும். கடன் வேணுமான்னு கேட்டு தொல்லை கொடுக்கறதுக்கும் ஒரு சில நிறுவனங்கள் இருக்குது. கடன் வாங்கிட்டு கட்டலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால் மேலே கால் வரும் இல்லையா?
Okay.
அதனால் இதெல்லாம் இன்றைக்கி நடைமுறையில் இது வந்து ஒரு சகஜமான விஷயம். ஆனால் நாணயம் தவறக்கூடாது. இந்த மாதிரியான வியாபாரத்தில் வந்து வியாபாரத்தில் கடன் படுறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது. படங்கள் இயக்குறாங்க, படங்கள் தயாரிக்கும் போது இந்த மாதிரி கடன்கள் வந்து ஏற்படுறது சகஜம்தான். இது நிறைய பேருக்கு இது இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஆண்டாண்டு காலமாக வந்து இந்த கடன் வாங்குறது கடன் கொடுக்கறதுன்றது நடந்துட்டு தான் இருக்குது. ஒன்று அமௌண்ட்டை செட்டில் பண்ணணும், அப்படின்னா ஜெயிலுக்கு போகணும். மேல்முறையீடு போனாலும் அதான் நடக்கும் இல்லையா? ஸோ அதனால்
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், வணக்கம். நலம், இங்கே வர வரைக்கும் நலம்.
ஓகே, மகிழ்ச்சி. இப்போது நேற்று திருப்பதி பிரதர்ஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதை நான் இப்போ படிக்கிறேன். வணக்கம். என் மீதும் என் நிறுவனத்தின் மீதும் பேஸ்மேன் ஃபைனான்ஸ் நிறுவனம் காசோலை வழக்கு மாற்றுமுறை ஆவணச் சட்டம் நூற்றி முப்பத்தி எட்டின் கீழ் தாக்கல் செய்தனர். அவ்வழக்கில் இன்று பதினொன்றாவது பெருநகர குற்றவியல் நீதிமன்றம் எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியுள்ளனர். மேலும் நாங்கள் மேல்முறையீடு செய்வதற்கு முப்பது நாள் கால அவகாசம் வழங்கியுள்ளனர். நாங்கள் இதை சட்டப்படி மேல்முறையீடு செய்து எங்கள் மீதும் எங்கள் நிறுவனத்தின் மீதும் போடப்பட்ட பொய் வழக்கை சட்டப்படி மேல்முறையீடு செய்ய இருக்கிறோம். எங்கள் மீது கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக பொய்யான செய்திகளை கூறி வருகிறார்கள். அப்படியான செய்திகளை பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் யாரும் பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் மீது பரப்பப்படும் வதந்திகள் பொய்யானவை என கூறிக்கொள்கிறோம். இது வந்து அவங்க சைட்லேருந்து வந்த ஒரு அறிக்கை. ஓராண்டு சிறை தண்டனை lingusamy க்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நியூஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சார் நடக்குது? இதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
கடன் கடன் வந்து பொதுவானது, புரியுதுங்களா? யாருக்கு தேவையோ அவங்க கடன் வாங்குறாங்க, கடனை கொடுக்குறாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது.
மோசடின்னு ஒன்று இருக்குது, நாணயம் தவறுதல் இருக்குது. மோசடினா தலைமறைவாயிடுறது, பணத்தை வாங்கிட்டு கட்டாமல் தலைமறைவாயிடுறது, எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாமல் போயிடுறது. இப்போ இந்த விஜய் மல்லையா, நீரவ் மோடிலாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கடன் வாங்கியாச்சு கொடுக்கணும், ஆனால் அந்த தேதியில் அவங்களால கொடுக்க முடியாமல் போகிறது நாணயம் தவறுது. மோசடிக்கும் நாணயம் தவறுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? அந்த டேட்டில் தர முடியாமல் போயிடுறது. அப்போது அந்த டேட்டில் எப்போ தரம் தருவோன்றது அவங்களால சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நீதிமன்றத்தில் வந்து அணுகி நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பி பிறப்பிக்குது. ஆமாம், இவங்க வந்து இவங்களால் அந்த பணத்தை தர முடியல, இனியும் அவங்க தர்றதுக்கான அந்த சோர்ஸ் எதுவும் இவங்க வந்து ஆர்குமெண்ட்டில் ஏதாவது சொல்லாமல் போயிட்டாங்கன்னா அப்போ நீதிமன்றம் முடிவு பண்ணுது, இவங்களால் வந்து அந்த கடன் தொகையை தர முடியல, இவங்களுடைய ஆர்குமெண்ட்லேயும் நியாயம் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. கீழமை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாதம் வந்து இவங்களுக்கு வந்து அவகாசம் இருக்குது, அந்த கடனுக்கான அந்த வட்டி தொகையோடு சேர்த்து கொடுக்கணும். அப்படி தர முடியாத பட்சத்தில், சரிங்களா, இவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் சிறை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு இந்த தீர்ப்பில் வந்து உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லைன்னா நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம்னு சொல்லி அதுக்கு ஒரு அவகாசமும் கொடுக்குறாங்க. இப்போது எப்படி பார்த்தாலும் முப்பது நாள் டைம் இருக்குது, சரிங்களா? ஒன்று ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா lingusamy கிட்ட தான் இருக்குது. lingusamy அண்ட் பிரதர்ஸ் ரெண்டு பேரும் அவங்க வந்து அந்த ப தொகையை வந்து அந்த அந்த முப்பது நாட்களுக்குள்ளே அந்த தொகையை கொடுக்கலாம், அந்த வட்டியோடு சேர்த்து அந்த தொகையை கொடுக்கணும்.
எவ்வளோ சார் வருது?
அது எனக்கு தெரியல, சரிங்களா? ஏதோ ஒரு தொகைன்னு வச்சுக்கோங்க. அந்த தொகையை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து, ஏன்னா வட்டி தொகையெல்லாம் எவ்வளோன்னு தெரியாது இல்லை, நம்ம அதெல்லாம் போ உட்காந்து வந்து கணக்கு போட முடியாது. அது அவர் வேலை, யார் lingusamy வேலை. அதை வந்து இந்த இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு அவகாசம் இருக்குது, அந்த கடனை அடைக்கணும் அந்த வட்டியோட. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த தீர்ப்பே எங்களுக்கு எதிரானது சொல்லி அப்பீலுக்கு போயிடலாம். ஸோ அப்பீல் போனோம்னா அப்பீலில் வந்து இவங்க கேட்குற அந்த இடைக்கால உத்தரவு இவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்கு மேலே இவங்களை வந்து அவகாசம் கேட்டு இந்த அப்பீல் மனு வந்து விசாரணை முடிகிற வரைக்கும் எங்களுக்கு வந்து கீழமை கோர்ட்டு கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சட்ட வழிமுறைகளை தான் சொல்கிறேன், அந்த மாதிரி அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இதில் என்ன இவர் இந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கீழமை நீதிமன்றம் இப்படியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு, நாங்கள் எங்களுக்கு மேல்முறை முறையிட்டுக்கான வந்து அவகாசமும் இருக்குது. இதில் வந்து சில வந்து ஊடகங்கள் வந்து கைது செய்ய உத்தரவுன்னு சொல்லி போடுறாங்க. ஓராண்டு சிறைன்றது சிறைவாசன்றது வந்து கைது செய்தால் தான் சிறைவாசமே இருக்க முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மாதம் அவகாசம் இருக்குது அந்த கடன் தொகை செலுத்துறதுக்கே. அந்த ஒரு மாதத்துக்கு பிறகு தான் வந்து இவங்க வந்து கைது செய்யவே முடியும் அந்த தீர்ப்பு அடிப்படையில் கூட. அப்போது வந்து இவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து ப்ளைனாக முன்னாடியும் சொல்லாமல் பின்னாடியும் சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு சேனல் வந்து கைது செய்ய உத்தரவு அப்படின்றத வந்து அந்த ஓராண்டு சிறையே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கைது செய்ய உத்தரவுன்னு சொல்லி போடும்போது அது வந்து இந்த இந்த மாதிரி வந்து நீங்கள் இது வந்து வதந்தி, எங்களுக்கு அதான அவகாசம் இருக்குது, கடன் தொகை செலுத்துறதுக்கும் ஒரு மாதம் அவகாசம் இருக்குது, மேல்முறையீடு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறார். அவ்வளோதான்.
ஓகே, இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் lingusamy க்கு எப்படி ஆரம்பிச்சது?
பொதுவாக வந்து சினிமாவில் உங்களுக்கு என்ன சார், சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து எந்த படமும் தயாரிக்காத நடிகர்களே வந்து உங்களுக்கு தெரியும் வந்து கடன் தொகையில் வந்து கடன் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இந்த சினிமாவே வந்து கார்ப்பரேட் மயம் ஆன பிறகு இந்த படம் தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து கடனில் மூழ்கிடுறாங்க. அது வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி அந்த மாதிரி அதனால தான் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து படம் தயாரிக்கிறதே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இவர் வந்து எட்டு படம் வந்து இயக்கியிருக்கிறாரு. சராசரியாக வந்து ஒரு பத்து படம் வந்து இவர் இயக்கியிருக்காருன்னா பத்து படம் தயாரிச்சிருக்காரு.
ஈக்குவல்.
ஈக்குவலாக பத்து படம் இயக்கியிருக்காரு. பத்து படம் வந்து ஒன்று விட்டு ரெண்டு முன்ன பின்ன இருக்கலாம். அந்த பத்து படமும் வந்து வெற்றி படமா, இயக்குன படங்கள்லாம் வெற்றி படமா? அதுவும் கிடையாது. தயாரித்த படம்லாம் வெற்றி படமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு படம் வந்து ஓடி இருக்கு, ம மற்ற படம்லாம் வந்து ஃப்ளாப் தான். சரிங்களா? அதாவது ஒரு இயக்குனர்னு சொல்லலாம், வெற்றிகரமான இயக்குனர்னு சொல்ல முடியாது. இல்லை தோல்வி படங்களுடைய இயக்குனர்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து தயாரிப்பாளர்கள்லாம் வந்து இவர் வந்து தண்டக்குடி ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவரே படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரியான வியாபாரத்தில் வந்து வியாபாரத்தில் கடன் படுறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது. படங்கள் இயக்குறாங்க, படங்கள் தயாரிக்கும் போது இந்த மாதிரி கடன்கள் வந்து ஏற்படுறது சகஜம்தான். இது நிறைய பேர் இருக்குது, இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆண்டாண்டு காலமாக வந்து இந்த கடன் வாங்குறது கடன் கொடுக்கறதுன்றது நடந்துட்டு தான் இருக்குது. இந்தியாவே கடன் வாங்கு சார், நூற்றி தொண்ணூற்றி ஆறு லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடி, நூற்றி தொண்ணூற்றி ஆறு லட்சம் கோடி கடனில் இருக்குது. யார்? இந்தியா. தமிழ்நாடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி, ஒம்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடனில் இருக்குது. ஆனால் கடன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அதுதான் இந்த இடத்துல இந்த டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிக்கணும். மோசடி என்பது வேறு, அப்படியே வந்து நாணயம் தவறுறதுன்றது வேறு. அந்த குறித்த காலத்தில் இவர் வந்து அந்த பணத்தை செலுத்த முடியலன்னா அது வந்து நாணயம் தவறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்க நீதிமன்றத்துக்கு போக தான் செய்வாங்க, வழக்கு தொடுக்க தான் செய்வாங்க. இந்த ஒரு மாதம் டைம் டைம் இருக்குது. அது இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணலாம், அல்லது நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போகலாம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நடக்கும். ஒன்று கடன் தொகையை வந்து செட்டில் பண்ணணும், அப்படின்னா ஜெயிலுக்கு போகணும். கடைசியாக ரெண்டு தான் நடக்க போகுது. இந்த ரெண்டு தான், வேறு ஏதாவது மூணாவது எதுனா நடக்க போதா? மூணாவது எதுவும் நடக்காது. ஒன்று அமௌண்ட்டை செட்டில் பண்ணணும், அப்படின்னா ஜெயிலுக்கு போகணும். மேல்முறையீடு போனாலும் அதான் நடக்கும் இல்லையா? ஸோ அதனால் இது பெரிய விஷயம் கிடையாது. இது ஊடகங்கள் தான் பெருசாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இவர் தானே இவர் டைரக்டர், சினிமா டைரக்டர்னால ஒரு நாளைக்கு இது மாதிரி ஜட்ஜ்மெண்ட் நூறு ஜட்ஜ்மெண்ட் வரும் சார், ஆயிரம் ஜட்ஜ்மெண்ட் வரும். சரிங்களா? இது சினிமாவில் வந்து ஒரு இயக்குனர்ன்றதுனால அந்த சினிமா வெளிச்சம் இருக்கிறதுனால இது பெருசாக பேசப்படுது.
இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த செக் மோசடி தான் மெயினான வழக்கா? நான் உங்களுக்கு கடன் தரணும், அதை நான் வந்து செக்காக தரேன், அந்த செக்கை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் பார்த்தா அந்த அக்கௌண்ட்டில் பணம் இல்லை. ஸோ இதுதான் இந்த விஷயத்தில் மெயினான.
அப்படி தான் அவரே சொல்கிறாரு. அவருடைய அறிக்கையிலே அதானே இருக்குது. செக் மோசடி வழக்குன்னு தானே சொல்கிறார். செக்கு கொடுத்துருக்காங்க, பணம் இல்லைன்னா கேஸை போட தான் செய்வாங்க.
எத்த எல்லாரும் வந்து கடந்து போயிட மாட்டாங்கல்ல, தொகையை பொறுத்து தானே இருக்குது. அவங்க பாதிக்கப்பட்டவங்க வந்து நஷ்டப்பட்டவங்க போகிறாங்க. நிறைய நடந்திருக்கு சினிமாவில் வந்து இந்த மாதிரி செக்கு கொடுத்து மோசடி பண்ணுறதுலாம் வந்து சினிமாவில் மட்டுமே இல்லை, வெளியிலே நடந்திருக்கு. சினிமான்றதுனால பேசப்படுது.
ஓகே. இப்போ இந்த விஷயத்தை
lingusamy இல்லாமல் ஏதோ ஒரு குப்புசாமினா நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுவீங்களா? நீங்கள் பேசுவீங்களா?
புஷ்பவனம் குப்புசாமி.
அட ஏங்க நீங்கள் எங்க அவரை பிடிச்சி இருக்கிறீங்க?
ஓகே
சரிங்களா? அவர் ஒரு சேட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கார். உங்களுக்கு அது பிடிக்கல போல இருக்கு. நான் சொல்கிறது அது கிடையாது.
ஓகே ஆ
நான் சொல்கிறது இந்த lingusamy இல்லாமல் வேறு யாரோ ஒரு முனுசாமி குப்புசாமி யாரோ ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுங்க, நம்ம இவ்வளோ நேரம் பேச மாட்டோம் இந்த மேட்ரை. இது யாரோ ஒருத்தர் ஜெயிலுக்கு போகிறான் என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம் இல்லையா? அப்போ சினிமா பிரபலங்கன்றதுனால இந்த செக் மோசடி வழக்கெல்லாம் பெருசாக பேசப்படுது இல்லையா?
ஓகே. இப்போ lingusamy யை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் கிட்ட டைம் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்குள்ள பணம் செட்டில் ஆகணும், இல்லைன்னா ஒரு வருஷம் சிறை தண்டனை.
ம் அப்படி தான் வந்து ஜட்ஜ்மெண்ட். அவரே அதான அறிக்கையிலே அதானே சொல்கிறார். ஒரு மாதம் ஒரு மாத காலம் அவகாசம் இருக்குது, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் மேலே இருக்குது சார், அதெல்லாம் செட்டில் ஆகிடும் தமிழ். எப்படின்னா செட்டில் ஆகும், இல்லைன்னா செட்டில் ஆகலாம் ஜெயிலுக்கு போகணும். அப்படி தான் தீர்ப்பு அப்படி தானே இருக்குது.
சார் இப்போ இந்த கடன் எல்லாமே ஓவராலாக அந்த அஞ்சான் உத்தம வில்லன் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆச்சா
அப்படி தெரியல, அது அவர் தான் கேட்கணும். ஆனால் வந்து பத்து படம் இயக்கியிருக்காரு. பத்து படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயக்கி தயாரிச்சிருக்கிறாரு. ரெண்டு பொறுப்பு எடுத்திருக்காரு அதில் சில படங்களில் வந்து ரெண்டு ஒன்று. ஆனால் பொதுவாக lingusamy படம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பரபரப்பாக போகும். ஹரி, lingusamy இவங்க படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரம்மாண்ட இயக்குனர்லாம் இவங்களை காட்டிக்கிட்டே கிடையாது. இந்த சங்கர் மாதிரி மணிரத்னம் மாதிரி பிரம்மாண்ட இயக்குனர் கிடையாது, இவங்களாம் சாதா இயக்குனர். ஆனால் வந்து படம் நல்லாயிருக்கும். கமர்ஷியலாக போகலைன்னா என்ன செய்ய முடியும்? பிரபலமாக இருக்கும்போது இந்த மாதிரி கடன் பட்டால் அது பெருசாக பேசுகிறாங்க. இப்போ வந்து சிவாஜியோட வீடு வந்து இதே மாதிரி படம் தயாரித்து தான் லாஸு.
கடனில்?
அப்போ அது எவ்வளோ பெருசாக பேசுனாங்க. இப்போ செட்டில் ஆகிடுச்சு, செட்டில் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை.
இப்போ இதெல்லாம் பேசுகிறாங்களா பற்றி? அதுதான் சிவாஜி வீடுன்றதுனால பெருசாக பேசுனாங்க. ஒரு நாளைக்கு நூறு வீடு ஜப்தி நடக்குது, லட்சம் வீடு ஜப்தி நடக்குது, கடன் கொடுத்தவங்க எல்லாம் தான் நடக்க தான் செய்யுது. அதான் நான் சொல்கிறேன், கடன்றது வந்து ஒரு பொதுவானது தான். சும்மா இருந்தாலும் வந்து விட்றாங்களே. உங்களுக்கு செல்லுக்கே பாருங்கள், எதாவது எடுத்து பாருங்கள், லோன் வேணுமான்னு கேட்டிருப்பான் சரிங்களா? இஎம்ஐ கட்டலனாலும் அதே ஃபோன்லேயே வரும், நீங்கள் இஎம்ஐ கட்டலன்னு வருதா இல்லையா?
ம்
உண்மை தானே? நீங்கள் இஎம்ஐ கட்டலன்னு தெரிஞ்சாலும் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனிலேருந்து உங்களுக்கு லோன் வேணுமான்னு கேட்டுருப்பான். நீங்கள் ஏற்கனவே சொல்லவா முடியும் அவங்ககிட்ட, நான் ஏற்கனவே ஒரு வந்து பைக் எடுத்துட்டேன், நான் வந்து லோன் கட்ட முடியாமல் அவசரப்பட்டுக்கிறேன்னு சொல்லவா முடியும்? அவனுக்கு தெரியாது. ஸோ கடன் கொடு கடன் வேணுமான்னு கேட்டு தொல்லை கொடுக்கறதுக்கும் ஒரு சில நிறுவனங்கள் இருக்குது. கடன் வாங்கிட்டு கட்டலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால் மேலே கால் வரும் இல்லையா?
ஓகே.
அதனால் இதெல்லாம் இன்றைக்கி நடைமுறையில் இது வந்து ஒரு சகஜமான விஷயம். ஆனால் நாணயம் தவறக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா செட்டில் பண்ணிடணும். கடன் வாங்கினா அந்த கடனை செட்டில் பண்ணணும். அந்த திருப்பி கொடுக்குறன்ற அந்த உத்தரவாதத்தின் பேரில் தான் நம்ம கடன் வாங்குகிறோம். அதை கொடுத்துடணுன்றது தான் கரெக்டு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.